Hi dears, welcome to Kovai Virunthu. இன்றைக்கி நம்ம சூப்பரான தலைக்கறி தான் செய்ய போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும், ஈஸியாக குயிக்காகவும் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்து அடிக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ரெகுலராக வரும். நான் இன்ஸ்டா பேஜ் வச்சுருக்கேன் தினந்தோறும் சொல்லிட்டு அதையும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துக்குங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்சியில் தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்காம நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து நான் கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் கறி, அதாவது தலை ஆட்டோட தலைக்கறியை துண்டாக வெட்டி வச்சுருக்கேன். அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சா போதும். நம்ம இன்றைக்கி செய்கிறது வறுவல். இதை குக்கரை வச்சு ஒரு பத்து விசில் விட்டு ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுருங்க. நான் இன்னொரு கடாய் வச்சுருக்கேன், அதில் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கூடவே நாலஞ்சு கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்குங்க, ஒரு கல்பாசி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்ச பிறகு சின்ன வெங்காயம் நான் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். கூடவே நான் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஃபுல்லும் சின்ன வெங்காயம் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் அது கூட கொஞ்சமாக வந்து ஒரே ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணி ஒரே ஒரு வரமிளகா ரெண்டாக கிள்ளி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்ல ஒரு கண்ணாடி பதம் வதங்கின பிறகு நான் வந்து மல்லி தூள் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். அதே ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வரமிளகா தூள் சேர்த்துக்கங்க. உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு கூட்டி குறைச்சி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்குங்க. எப்போவுமே இந்த மாதிரி மசாலாலாம் சேர்க்குறப்ப எண்ணெயிலேயே போட்டு வதக்கிறப்போ நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துருக்கேன். அந்த வீடியோ வந்து நான் ஆன் பண்ண மறந்துட்டேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு பத்து விசில் வச்சுருக்கிறேன். அந்த கறியும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம ஏற்கனவே இதில் வந்து உப்பெல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால் பார்த்துட்டு பத்தலைன்னா நீங்கள் கடைசியாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. ஏற்கனவே இது நல்லா வெந்துருச்சு. அதில் உப்பு காரம் மட்டும் பிடிக்கணும். அதுக்காக நம்ம அந்த தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. நம்ம வந்து அந்த கறி வேக வச்சோம்ல அந்த தண்ணியோடையே இதில் வந்து கரெக்டாக, ஏன்னா நம்ம ஒரு அரை டம்ளர் வச்சு தான் அதை வேக விசில் வச்சோம், அதுவே சரியாக இருக்கும். அதில் சேர்த்தாலே அந்த உப்பு கரெக்டாக உங்களுக்கு மேட்ச் ஆகிடும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கறி மசால் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா பெரட்டிக்கலாம். நல்லா தெவஞ்சு வரும்ல, எண்ணெய் திரிஞ்சு வரும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அடி பிடிக்காமல் நல்லா கிளறிட்டே இருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த மசாலோட பச்சை வாசனையெல்லாம் போன பின்னாடி இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம்ல, அதாவது சீரகம், பூண்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகு, அதை தான் நான் இப்போ இதில் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்துட்டு சிம்மில் வச்சுக்குங்க ஸ்டவ்வை. இதை நல்லா பெரட்டி விடுங்க. எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகணும். இதோட பச்சை அந்த பூண்டோட பச்சை வாசனை வரும். அது இல்லாமல் கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சு ஒரு டூ ஆர் த்ரீ மினிட்ஸ் வந்து இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுட்டே இருக்கணும். தெரியுதா? எண்ணெய் பாருங்கள், எண்ணெய் நல்லா திரிஞ்சு வருதா? நல்லா பெரட்டி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா போதும். நம்ம இதில் ஏதாவது மூடியெல்லாம் எதுவும் வைக்க வேண்டியதில்லை. நல்லா அந்த நம்ம வந்து நல்லா கிளறிட்டே இருக்கணும். அந்த மாதிரி கிளறப்போ நல்லா மிக்ஸ் ஆகி அந்த பூண்டோட மிளகோட பச்சை வாசனையெல்லாம் போய் நம்மளுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டும் செம்ம சூப்பரான ஒரு மணமும் வரும். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு.
இப்போ நம்ம லாஸ்ட்டாக என்ன பண்ணலாம் அப்படின்னா மல்லித்தலை வந்து தூவிட வேண்டியதான். மல்லித்தலை தூவி இறக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சூப்பரான தலைக்கறி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எண்ணெய் எப்படி திரிஞ்சு வருதுன்னு சொல்லிட்டு. இது ரொம்பவே சுடுசாத்தோட வச்சு சாப்பிடலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிள் தான். நம்ம வந்து ஏற்கனவே வந்து நீங்கள் வந்து ஃபுல்லும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரில் கூட நீங்கள் விசில் வச்சுக்கலாம். நீங்கள் ஒட்டுக்க ஒரு பத்து விசில் வச்சு மறுபடியும் நம்ம கொஞ்சம் இந்த மாதிரி வதக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் நீங்கள் ஏற்கனவே ஒரு விசில் வச்சு இந்த மாதிரி எடுத்துகிட்டு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இல்லை குக்கர்லேயே கூட நீங்கள் தாளிச்சு விட்டு, நீங்கள் கொஞ்சம் செமி கிரேவி மாதிரி செய்கிறீங்கன்னா நீங்கள் குக்கர்லேயே வந்து தாளிச்சு விட்டுக்கலாம். நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். இதை இதே மெத்தடில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சுடு சாதத்தோட சாப்பாடை எவ்வளோ சாப்பாடு சாப்பிட்டாலும் பத்தாது. அந்தளவுக்கு செம்ம டேஸ்ட்டான தலைக்கறி வறுவல் ரெடி ஆகிடுச்சு. மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸ்கில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. Thank you. Tata, bye bye.